வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, போன வாரம் ரிலீஸ் ஆன டீசல் படத்தோட விமர்சனம் பார்க்க போறதுல அந்த டீசல் படம் என்ன மாதிரி அரசியல் பேசியிருக்கு, ஏன் அந்த படம் பெருசாக பேசப்படலை, இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும், நம்ம சுற்றி என்ன நடக்குது அப்படின்ட்டு இந்த படம் கொஞ்சம் தெளிவாக பேசியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு படத்தில் இவ்வளோ அரசியல் பேசி சமீபமாக அந்த ரிலீஸ் ஆன எந்த படத்தையும் நான் பார்க்கல. ஸோ அதனால அந்த அதோட நான் பார்த்து அது எனக்குள்ளே ஏற்பட்ட தாக்கம், ஸோ அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். வாங்க காணொலியில் போகலாம்.
நாம் போராடினாலும் சாவோம், போராடாவிட்டாலும் சாவோம். ஆனால் போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக போராடி சாவோம்.
இந்த வடசென்னை பக்கம் சிபிசிஎல் பொருத்தின இந்த க்ரூட் ஆயில் பைப்பு ஒரு பதினேழு கிலோமீட்டருக்கு போட்டிருக்காங்க ஆரம்ப போட்டிருக்காங்க அப்படின்ட்டு தான் இந்த படம் ஆரம்பிக்குது. அப்படி அந்த வடசென்னை பக்கம் தான் உங்களுக்கு தெரியும், இந்த மீனவ மக்கள் அதிகமாக வசிக்கிற இடம். ஸோ அந்த பதினேழு ப கிலோமீட்டர் பைப்பு போட்டதுனால அங்கே முதல்ல என்ன பாதிப்பு ஆரம்பிச்சுது, அது வரைக்கும் கடலுக்கு போய் மீன் பிடிச்சிருந்த மக்கள் அந்த பதினேழு கிலோமீட்டர் போட்ட குரூட் ஆயில் பைப்புனால அந்த மக்கள் கடலுக்கு போக முடியாமல் தம் வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறது, இப்படி பண்ணால் நம்ம எப்படி இது ச சர்வே ஆகுதுன்னு சொல்லி அந்த மீனவ மக்கள்லேருந்து ஒருத்தர் வந்து திருட்டுத்தனமாக அரசாங்கத்துக்கு தெரியாமல் அந்த குரூட் ஆயில் திருடி அதை ஒரு கார்பரேட்டுக்கு விற்று அவங்க அங்கேருந்து அதை குரூட் ஆயிலேருந்து பை ப்ராடக்ட்ஸ் பிரிக்கிறாங்க. பெட்ரோல், டீசல், கெரோசின், தார் இந்த மாதிரி பொருட்கள்லாம் ப பல பொருட்களை பிரித்து திரும்பவும் இவங்ககிட்டே கொண்டு வந்து சேர்க்குறாங்க, பெட்ரோலாக கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அந்த பெட்ரோல் இவங்க வந்து லோக்கல் பெட்ரோல் பங்கு கொடுத்து இவங்க அதுலேருந்து காசு பார்த்து அப்படி வாழ்வாதாரத்தை அவங்க தகவமைச்சு அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே படம் ஆரம்பிக்குது. அவங்க அப்பா காலம் முடிஞ்சு இந்த பையன் ஹீரோ ஹீரோவான பையன் காலத்துக்கும் அப்படியே ஹீரோ வந்து கெட்ட கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சதுனால அவரும் அப்படியே அதை தொடர்றாரு. ஸோ இது இப்படியே போய்கிட்டு இருக்கு. இது ஒரு சிண்டிகேட் மாதிரி அவங்களுக்குள்ள பண்ணி இதை விற்க விற்று காசு பார்க்குறாங்க. இது ஒன்று. ஸோ இதை போலீஸுக்கு தெரிஞ்சு நடக்குது, போலீஸுக்கு தெரி போலீஸுக்கு தெரிஞ்சே இது நடக்குது. ஸோ அவங்களும் கமிஷன் வாங்கிட்டு கம்முன்னு இருக்காங்க. எப்படி பாருங்க, ஒரு எந்த ஒரு விஷயமும் போலீஸுக்கும் இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸுக்கும் அந்த சொல்கிறேன் உளவுத்துறைக்கு தெரியாமல் கண்டிப்பாக எந்த விஷயமே கெட்டதோ நல்லதோ எல்லாமே இந்த உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் கண்டிப்பாக தெரியும். அப்படிதான் இந்த படத்துலையும் காட்டப்படுது. அது உண்மையும் ஓரளவுக்கு உண்மையும் கூட அது. ஸோ இந்த மாதிரி நடந்துருக்குல்ல, திருட்டுத்தனம் பண்ணாலும் அதில் ஒரு நேர்மையாக எந்த கலப்படமும் பண்ணாமல் அந்த பெட்ரோல் வாழ்வாதாரத்துக்கு அவங்க திருடி விற்கிறாங்க. இப்படி போகுது. இன்னொரு பக்கம் இந்த சிண்டிகேட்டு இதே மாதிரி தானும் பண்ணணும்னு சொல்லி ஒருத்தன் போலீஸ் ஓட இன்ஃப்ளூயன்ஸில் ஒருத்தன் வந்து அந்த சிண்டிகேட்டில் நானும் நுழையணும்னு சொல்லி போலீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அவன் நுழையிறான்.
அவன் என்ன பண்ணுறான், இதே மாதிரி பெட்ரோலை திருடி, இந்த க்ரூட் ஆயிலை திருடி அதை பெட்ரோலாக இவங்க அதே கார்பரேட்டு கொடுத்து பெட்ரோலாக வர வச்சு அதில் இவன் கலப்படமும் பண்ணி அதையும் அதே லோக்கல் பங்க்கில் எடுத்துகிட்டு போய் விற்கிறான். ஸோ இந்த படம் அந்த ஒரு ஒரு கால் மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் இவங்க ப கொடுக்குற அந்த கலப்பட பெட்ரோல்னால அதை நம்ம வண்டிக்கு போடும்போது என்ன மாதிரி விளைவுகள் வண்டியில் ஏற்படுத்துன்னு சொல்லி அவன் அழகாக காமிச்சிருப்பாங்க. இது அன்றாடம் நம்ம ஃபேஸ் பண்ணுற ஒரு இஷ்யூஸும் கூட நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த படம் பார்க்கும்போது தான் தெரியுது, ஓகே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது போல. ஒரு கலப்படம் பெட்ரோல் போட்டால் வண்டி என்ன மாதிரி ஆகும், நம்ம ஏன் வண்டி வாங்கி சீக்கிரமாக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சிருப்போம். அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்குன்னு அப்படி இந்த படம் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வருது. சரி, இந்த மாதிரி விஷயங்களும் இந்த படம் பேசுது. அந்த கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வந்து அந்த மீன் நம்ம தட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது, அதில் எவ்வளோ அரசியல் இருக்குன்னு சொல்லி விலாவாரியாக இந்த படம் பேசியிருக்கு. நம்ம மீன் சாப்பிட்ற ஒவ்வொருவரும் மீன் சா மீன் மட்டும் இல்லை, சாப்பிட்ற ஒருவரும் கண்டிப்பாக இந்த படம் பார்க்கணும். குறிப்பாக மீன் அதிகம் விரும்பி சாப்பிட்றவங்க இந்த படம் கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம தட்டுக்கு மீன் வர்றதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய அரசியல் இருக்குது, எவ்வளோ வலி தாங்கி இந்த மீன் நம்ம தட்டுக்கு வருது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இன்னொரு அரசியல் இந்த படம் பேசுது என்னன்னா, தம உணவு அரசியலை பேசுது, தமிழ் தேசிய அரசியலை பேசுது. எப்படி பேசுது அப்படின்னா, அண்ணன் நிறைய இடத்துல சொல்லியிருப்பாரு, அண்ணன் சீமான் சொல்லியிருப்பாரு, நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம். அதுவும் இந்த படம் பேசுது. எப்படின்னா, அந்த கார்பரேட்டு எப்படி அந்த நிலத்துல இருந்து மக்களை அங்கேருந்து அப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குது, அதை எதிர்த்து இவங்க எப்படி போராடுறாங்க, ஏன் அந்த நிலம் விடக்கூடாது அப்படின்ற அரசியலும் இந்த இந்த படம் பேசுது. அண்ணன் சொல்ற நிறைய வசனம் வந்து மேடையில் பேசுகிற நிறைய வசனம் இந்த படத்தில் இருக்கு. இந்த நான் இப்போ சொன்ன மாதிரி நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் அந்த வசனமும் இருக்கு. அதே மாதிரி பசிச்சவனுக்கு நம்ம போ ஏன் போ போராடுறதா இருந்தால் தப்பாக தான் தெரியும், ஆனால் அதை பாதிக்கப்படுற மாதிரி அவங்களுக்கு தான் வந்து அந்த வலி என்ன அப்படின்னு தெரியும். இந்த சுருக்கமாக அண்ணன் சொல்கிற மாதிரி சொல்லணும்னா, போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது தான் புரியும். ஆனால் அந்த படத்தில் ஹீரோ பாதிக்கும் போது தான் அந்த கார்பரேட்டர் எடுத்து அவன் போராடுவான். ஸோ அந்த மாதிரி தமிழ் தேசிய நிறைய த தமிழ் தேசிய அரசியல் பேசு நிறைய அரசியல் பேசுது. அதில் குறிப்பாக தமிழ் தேசிய அரசியலை நிறைய அந்த படம் பேசுது. வாரத்துக்கு இந்த மீன் சாப்பிட்றவங்க எவ்வளோ விழுக்காடு தமிழ்நாட்டில், அதே மாதிரி தினமும் சாப்பிட்ற இடத்துல கேரளா இருக்குது. ஸோ அவங்க தினமும் அவங்க ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அந்த மீனை வந்து அவங்க உட்கொள்கிறாங்க. அதே மாதிரி வாரம் நம்ம உட்கொள்கிறது வந்து ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது எழு எழுபது சதவீதம் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டேட்டாலாம் வந்து நம்ம பார்க்கும்போது மீன் நம் மீனோட தேவை எவ்வளோ இருக்குது. அதே மாதிரி இந்த மீன் சாப்பிடும்போது நம்ம அவங்கள நினைக்கணும், மீனவ மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இந்த மீனை நம்ம தட்டு கொண்டு வர்றது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க எவ்வளோ அரசியலை சமாளிக்கிறாங்க, தான் உயிரை பணயம் வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ அரசியல் இந்த படத்தில் பேசியிருக்கு. அது போக இந்த மூவி எதை கிளியராக சொல்லு, ஒரு கார்பரேட் எப்படி வேலை செய்யும், அண்ணா சொல்கிற மாதிரி முதலாளி ஒரு முதலாளி தன் லாப தேவைக்கு தான் வருவானே தவிர மக்கள் சேவைக்கு வரமாட்டான். அதே தான் இந்த படத்துலையும் பேசுது. அந்த கார்ப்பரேட் கேரக்டர் சொல்லும், நான் பிஸ்னஸ் மேன், நான் ப்ராஃபிட்டை மட்டும்தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு அதில் சொல்லும். ஒரு ஒரு வாரம் முன்னாடி வந்து நான் எக்ஸ்தலத்தில் அக்கா மரியா ஜெனிஃபர், நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற கன்னியாகுமரி வேட்பாளர் அக்கா மரியா ஜெனிஃபர் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அது நினைக்கும் போது நம்மளுக்கே வந்து ரொம்ப வலியாக இருந்தது. நினச்சி பார்க்கும்போது அந்த அவங்க சொன்னதுக்கு சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கொஞ்சம் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சது. என்ன அவங்க சொன்னாங்கன்னா, நான் ஒரு மீன்பிடி படகு காட்டுறேன், இந்த படகுல வந்து கூட்டமாக சேர்ந்து அவங்க உள்ள மீன் பிடிக்க போகிறாங்க, கடலுக்குள்ளே போகிறாங்க. கடலுக்குள்ளே போய் ரெண்டு நாளோ மூணு நாளோ நாலு நாளோ அவங்க வந்து அந்த அங்கேயே தங்கி மீன் பிடிச்சிட்டு திரும்பவும் கரைக்கு வராங்க. ஸோ இந்த ரெண்டு நாள் மூணு நாள் அங்கேயே அவங்க சாப்பிட்ணும், அங்கேயே அவங்க காலை கடன்லாம் கழிக்கணும். நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த படகுல எல்லாரும் இருக்கும்போது நம்ம வீட்டில் மலம் கழிக்கும் போது இந்த காலை கடன் செலுத்தும் போதெல்லாம் ஒரு தனி அறையில் நம்ம போய் இது பண்ணுறோம். ஆனால் அங்கேயே ரெண்டு மூணு நாள் தங்கி இருந்து அங்கேயே சாப்பிடு, எல்லாரும் முன்னாடியும் சாப் சாப்பிட்றது எல்லாமே அங்கேயே பொதுவாக அங்கே எல்லாரும் முன்னாடியும் சாப்பிட்ணும், மலம் கழிக்கிறது சிறுநீர் கழிக்கிறது எல்லாரும் முன்னாடியும். நீங்கள் நினச்சி பாருங்களேன், அந்த இடத்துல நம்ம நம்மளை பொருத்தி பாருங்களேன், அது எப்படி ஒரு ஃபீலாக இருக்கும் பாருங்க. எவ்வளோ நம்ம யாராவது நம்ம எப்படி எப்படி அதில் விவரிக்க விவரிக்கிறதுனே தெரியல. நீங்கள் அந்த பா அதை நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதோட வலி தெரியும். ஸோ அந்த மீன் சாப் நம்ம மீன் சாப்பிடும்போது அதை நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த வலி தெரியும், எப்படி அது இவ்வளோ கஷ்டம். நம்மளால் அந்த மாதிரி இருக்கணும்னா சத்தியமாக இருக்க முடியாது. ஸோ அவங்க அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வலி தாங்கி போய் உயிரோட போகிறவங்க திரும்ப ரிட்டன் ஒழுங்காக வருவாங்களா என்ன ஏதுன்னே தெரியாது. இவ்வளோ அரசியல் தாண்டி இவ்வளோ வலி தாண்டி அவங்களுக்கு இந்த உணவை கொண்டு வந்து நம்ம தட்டுக்கு சேர்க்குறாங்க. இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி நம்ம மொத்தமாக கடைசியாக என்ன சொல்ல வரோம்னா, நம்ம சாப் நம்ம சாப்பிடும்போது பொதுவாக சாப்பிடும்போது நம்ம விவசாயிகளை நினைக்கணும், அரிசி சாப்பிடும்போது விவசாயிகளை நினைக்கணும், மீன் சாப்பிடும்போது நம்ம கட கடல் கடலோடிகளை நினைக்கணும். ஒரு வாரம் கழிச்சு ஏன் இந்த காணொலி நான் போடுறேன்னா, போட நான் முதல்ல பிளான் பண்ணியிருந்தேன், சரி படம் பார்த்தோன்னே இதை போடணும் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் ஏன் ஒரு வாரம் நான் டைம் எடுத்தேன்னா, சரி யாராவது இது இந்த படம் இவ்வளோ அரசியல் பேசியிருக்கே, டியூடுக்கும் பைசனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு இந்த படம் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கல. அந்த சாட்டை ஒரு கா காணொலியில் அந்த டேரக்டர் கா வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தார், இந்த படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ கம்மி தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு, நிறைய ஷோஸ் கிடைக்கல, நிறைய ஏன்னா இந்த படம் நிறைய உண்மையை பேசியிருக்கு, அதனால என்ன இந்த படத்துக்கு நிறைய தேட்டர் கிடைக்கலையா என்னன்னு அவர் கொஞ்சம் வ வருத்தப்பட்டு பேசியிருந்தாரு. ஆனால் அந்த காணொலி நான் பார்த்தேன், அந்த லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கூட பாருங்க. கண்டிப்பாக இந்த பைசன் டியூடுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அதே மாதிரி இந்த படத்துக்கு கண்டிப்பாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா இந்த படம் அவ்வளோ அரசியல் பேசியிருக்கு, நம்மளை சுற்றி அன்றாடம் என்ன நடக்குது, இது பக்கமாக நிறைய எனக்கே அதிர்ச்சி. இதெல்லாம் இவ்வளோ சுற்றி நம்மளை சுற்றி இவ்வளோ பெட் நம்ம அன்றாடம் போடுற வண்டியில் போடுற பெட்ரோலில் இவ்வளோ அரசியல் இருக்கா, நம்ம அன்றாடம் சாப்பிட்ற மீனில் இவ்வளோ அரசியல் இருக்கா, உணவுல கண்டிப்பாக அரசியல் இருக்குது, அதில் இந்த செக்மெண்ட்டில் இவ்வளோ அரசியல் இருக்கான்னு இந்த படம் பார்க்கும்போது நிறைய விழிப்புணர்வு வருது.
இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரி படங்களை கண்டிப்பாக நம்ம வரவேற்கணும். ஏன்னா இப்படி விழிப்புணர்வு எடுத்த கண்டென்ட்டில் உள்ள படங்கள் தான் நம்ம இப்போதைக்கு தேவை. ஏன்னா வெறும் மசாலா படங்கள் பார்த்தோன்னா இப்போ கரூரில் செத்த நாற்பத்தோரு கண கணக்கில் தான் நம்மளும் இருக்கோம். அந்த மனநிலையில் தான் நம்மளும் அந்த மாதிரி தான் போவோம். ஸோ அதை ஓரம் அந்த மாதிரி படங்களை ஓரம் கட்டிட்டு இந்த மாதிரி விழிப்புணர்வு தர வர படங்கள் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியும், பேசணும். இந்த அரசியலை தினமும் பேசணும். அப்போதான் நம்ம ச அடுத்த தலைமுறைக்கு நல்ல அரசியலை கடத்த முடியும். நம்மளும் விழிப்புணர்வு அடைவோம். ஸோ நல்ல ஒரு நல்ல கவர்மெண்ட்டை நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அதுக்கு ஒரு இந்த மாதிரி படங்கள் ஒரு டூலாக அமையும், ஒரு பேஸாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கடைசியாக எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இவ்வளோ நேரம் இதெல்லாம் இவ்வளோ நேரம் பார்த்தது இது இந்த படத்துக்கு அந்த படம் பேசின அரசியல், அது என்னோட பார்வை என்ன அப்படின்னு தான் இந்த காணொலியில் நான் வச்சேன். பொதுவாக நான் எல்லாருக்கிட்டையும் கேட்குறது என்னென்னா, ஒரு நாலு பேர் சேர்ந்தீங்க அப்படின்னா அரசியல் பேசு, என்ன என்ன நடக்குது, நம்ம சுற்றி என்ன நடக்குது, அரசாங்கம் என்ன மாதிரி திட்டங்கள் கொண்டு வருது, இந்த நகர்வு ஏன் இப்போ இப்படி நடக்குது, இந்த நகர்வுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன. ஏன்னா நம்ம பார்த்தா தான் நம்ம எது நல்ல அரசியல் எது கள்ள அரசியல் அப்படின்னு நம்மளால வந்து தெளிவுபடுத்தி பார்த்து நம்மளால கரெக்டான ஓட் போட முடியும். அதனால தான் ஸோ எல்லாரும் வீட்டில் அரசியல் பேசுங்க. உங்கள் குழந்தைங்களை அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். நீங்கள் முதல்ல அரசியல் நல்ல அரசியலை உள்வாங்கணும். நல்ல அரசியல் ப படிங்க. படிக்கிறது தான் ப செய்தியை பாருங்கள், நியூஸ் பேப்பர் படிங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கேம் ஏன் இந்த நகர்வு ஏன் நடக்குது அப்போ தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். திடீர்னு ஓட்டு போடுறதுக்கு அந்த ரெண்டு மாதம் ஒரு மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு எது சூஸ் பண்ணுறது அப்படின்னு அரசியலாக அரசியலாக நீங்கள் சூஸ் பண்ண மாட்டீங்க, கவர்ச்சிக்கு பின்னாடி தான் போவீங்க. அதனால தான் சொல்கிறேன், தினமும் அரசியல் வீட்டில் முதல்ல வீட்டில் அரசியல் படுத்துங்க. நீங்கள் முதல்ல அரசியல் மயம் ஆகுங்க, வீட்டில் அரசியல் பேசுங்க. அடுத்த தலைமுறைக்கு முடிஞ்சால் சொல்லி கொடுங்க நல்ல அரசியல் எது நல்ல அரசியல். அவங்க எல்லா அரசியலுமே நீங்கள் சொல்லுங்கள், அவங்க எது நல்லதுன்னு அவங்க சூஸ் பண்ணிக்கிட்டோம். இதோடு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். வேற ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.